அனைவருக்கும் வணக்கம் வெல்கம் டு சக்தி அகாடமி தெனாலிராமனின் குறும்புத்தனம் கதை வார்த்தைகளாக படித்தல் பயிற்சி மற்றும் தேர்வு நான் வார்த்தைகளாக ரெண்டு தடவை படிக்கிறேன் கேளுங்க நீங்களும் அதே மாதிரி வார்த்தைகளாக ரெண்டு தடவை படிங்க ஆரம்பிக்கலாம் ஒரு முறை தெனாலிராமன் தன் குறும்புத்தனத்தை அரசரிடமே காட்டிவிட்டான் ஒரு முறை ராமன் தன் குறும்புத்தனத்தை அரசரிடமே காட்டி விட்டான் இதே மாதிரி ரெண்டு தடவை படிங்க அதனால் சீற்றமடைந்த அரசர் தெனாலிராமனை பூமியில் புதைத்து அவன் தலையை யானை கொண்டு மிதிக்கும்படி வீரர்களுக்கு கட்டளை இட்டார் அதனால் சீற்றமடைந்த அரசர் தெனாலிராமனை பூமியில் புதைத்து அவன் தலையை யானை கொண்டு மிதிக்கும்படி வீரர்களுக்கு கட்டளை இட்டார் சொல்லுங்க அரசர் கூறியபடி வீரர்கள் காட்டில் ஒரு குழியை தோண்டி தெனாலிராமனை அக்குழிக்குள் இறக்கினர் அரசர் கூறியபடி வீரர்கள் காட்டில் ஒரு குழியை தோண்டி தெனாலிராமனை அக்குழிக்குள் இறக்கினர் सु so, longer... பிறகு அவன் கழுத்து வரை மண்ணை தள்ளி அக்குழியை மூடி யானையை அழைத்து வரச் சென்றனர் இதுவரைக்கும் பிறகு அவன் கழுத்து வரை மண்ணை தள்ளி அக்குழியை மூடி யானையை அழைத்து வாரச் சென்றனர் இது அப்படி சேர்த்து படிங்க வாரச் சென்றனர் சொல்லுங்க அடுத்து அவ்வழியாக வந்த கூணன் ஒருவன் தெனாலிராமன் அருகில் சென்று குழிக்குள் என்ன செய்கிறீர் என்று கேட்டான் இதுவரைக்கும் அவ்வழியாக வந்த கூணன் ஒருவன் தெனாலிராமன் அருகில் சென்று குழிக்குள் என்ன செய்கிறீர் என்று கேட்டான் சொல்லுங்க அதற்கு தெனாலிராமன் நானும் உன்னைப்போல் கூணலாகத்தான் இருந்தேன் வரைக்கும் சொல்லுங்க அதற்கு தெனாலிராமன் நானும் உன்னைப்போல் கூணலாகத்தான் இருந்தேன் சொல்லுங்க அடுத்து இப்படி புதைக்கப்பட்டால் என்னால் நிமிர்ந்து நடக்க முடியும் என்று மருத்துவர் கூறினார் இப்படி புதைக்கப்பட்டால் இது பெரியவர் ட்ரை பண்ணுங்க புதைக்கப்பட்டால் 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 என்னால் நிமிர்ந்து நடக்க முடியும் என்று மருத்துவர் கூறினார் சொல்லுங்க அடுத்தது இப்போது ஏதோ ஓர் உணர்வு ஏற்படுகின்றது இப்போது ஏதோ ஓர் உணர்வு ஏற்படுகின்றது சொல்லுங்க இந்த வார்த்தை கவனிங்க ஏற்படுகின்றது ஏற்படுகின்றது சொல்லுங்க தயவு செய்து என்னை வெளியே எடுத்து விட முடியுமா என்று கனிவாய் பேசினான் தயவு செய்து என்னை வெளியே எடுத்து விட முடியுமா என்று கனிவாய் பேசினான் சொல்லுங்க அடுத்து தெனாலிராமனை வெளியே எடுத்ததும் கூணன் வியப்படைந்தான் இந்த வார்த்தையை கவனிங்க வியப்படைந்தான் வியப்படைந்தான் தெனாலிராமனை வெளியே எடுத்ததும் கூணன் வியப்படைந்தான் சொல்லுங்க அவன் தன்னையும் குழியில் புதைக்குமாறு தெனாலிராமனிடம் வேண்டினான் அவன் தன்னையும் குழியில் புதைக்குமாறு தெனாலிராமனிடம் வேண்டினான் சொல்லுங்க கூணன் கேட்டபடி தெனாலிராமன் செய்து முடித்தான் கூணன் கேட்டபடி தெனாலிராமன் செய்து முடித்தான் சொல்லுங்க பிறகு அவன் அங்கிருந்து தப்பித்து ஓடினான் பிறகு அவன் அங்கிருந்து தப்பித்து ஓடினான் சொல்லுங்க திரும்பி வந்த வீரர்கள் நடந்ததை அறிந்து அரசரிடம் தெரிவித்தனர் திரும்பி வந்த வீரர்கள் நடந்ததை அறிந்து அரசரிடம் தெரிவித்தனர் சொல்லுங்க அரசர் தெனாலிராமனின் அறிவாற்றலை அறிவாற்றலை எண்ணி திகைத்து போனார் இந்த வார்த்தை கவனிங்க அறிவாற்றலை திகைத்து போனார் திகைத்து போனார் அரசர் தெனாலிராமனின் அறிவாற்றலை எண்ணி திகைத்து போனார் சொல்லுங்க எல்லாரும் இந்த கதையை நல்லா பயிற்சி எடுத்துட்டு எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் குரூப்பில் ஷேர் பண்ணுங்க அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்